Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் கூட்டுறவுத்துறையிலே வந்திருக்கக்கூடிய ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. பேசிக்காகவே இல்லை எயித்துலேருந்து எனி டிகிரி படித்தவங்க வரையும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாபை ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும், போஸ்ட் மூலியமாவோ இல்லை நேரடியாகவே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஃப்ரெஷரும் எலிஜிபிள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. இதில் எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குது, எவ்வளோ போஸ்ட்டுக்கு வேக்கன்ட் எடுக்க போகிறாங்க, எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான மொத்த டோட்டல் வேக்கண்ட்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வேக்கண்ட்டை ஃபுல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பன்னெண்டும், சேல்ஸ் பர்சனுக்கு இருபத்தி ரெண்டு போஸ்ட்டும், சூப்பர்வைசருக்கு பதினாலு போஸ்ட்டும், இந்த மாதிரி டோட்டலாக நாற்பத்தெட்டு போஸ்ட்டை ஃபுல் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மினிமமாக டென்த்துலேருந்து ஐடிஐ படித்தவங்க வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சேல்ஸ் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா மஸ்ட் பா டுவெல்த்து பாஸ்லேருந்து டிப்ளமோ கேட்டகரி வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர்வைசருக்கு வந்து ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான சேலரி டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ட்ரைனிங் பீரியடில் ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறுவா வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. சேல்ஸ் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுவா வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சேம் சூப்பர்வைசருக்கும் அதே தான் ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தெட்டாயிரரூவா வரையும் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும். அதில் பாஸ் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு டேரக்ட் இன்டர்வியூ அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாக வேலைக்கு எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் ஐநூறுரூவா செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கெலாம் இரநூத்தம்பது ரூபா செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா Managing Director, South India Multi State Agriculture Cooperative Society Limited, Town Hall Campus, New Year Old Bus Stand, Vellore. So இந்த அட்ரஸ்க்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான அஃபீஷியல் பேஜையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனையும் ஸோ அந்த அப்ளிகேஷன் லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் பேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிட்டு ஸோ அவங்க என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ இல்லை எல்லா டீட்டெயிலையும் இதில் என்ட்ரு பண்ணியிருக்கோம். உங்களுடைய name, date of birth, so உங்களுக்கு ஜெண்டர் என்ன, ஸோ இல்லை address, phone number, contact detail எல்லாத்தையுமே இதை கொடுத்துருங்க. இதை கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ டிக்ளரேஷன் ஃபைனலாக அதை சிக்னேச்சர் பண்ணி ஸோ நான் சொன்ன அட்ரஸ்க்கு அதை சென்ட் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் சில இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த பிளாக் அண்ட் ப்ளூ பெனில் தான் எழுதணும், ஸோ என்னென்னலாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும், ஸோ அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலையும் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் ஃபுல் பண்ணி டீட்டெயிலாக அனுப்பிடுங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.